NattuKuthiraikalai valarpoam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டு குதிரைக்கு வந்து எப்படி சங்க வைக்கிறதுங்க பற்றின வீடியோக்குள்ளே பார்க்க முடியல. சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
இன்றைக்கி வந்து இப்போ நம்ம நாட்டு குதிரைக்கு வந்து பின்னாடி இருக்குங்க நம்ம குதிரை. அதை வந்து போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் போக மாட்டேங்குது, ரைடிங் பார்ட் 2 போட்டிருந்தேன், போக மாட்டேங்குது. அதுக்கு சங்க வைக்கிறது அப்படிங்கிற பற்றின வீடியோ. இப்படி ஒரு நல்லா புழுதி காடுங்க. இது வந்து எங்கள் புழுதி காடு. இந்த புழுதி காட்டுக்கும் நல்லா வளர்த்தி கவுத்து போட்டு கட்டிட்டுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பாருங்க வளர்த்தி கவுத்து போட்டு கட்டியிருக்கிறேன். அந்த கவுத்து போட்டு நல்லா குதிரையை வளர்த்தியை கட்டி நல்லா கம்பி அடிச்சுக்கிறேன். கம்பியோ இல்லை கடப்பாரையோ கிடச்சா அது நல்லா அடித்து கட்டிக்கோங்க. அப்புறம் இப்படி குதிரை நல்லா வளர்த்தி கவுறு போட்டு ஒரு கவுரு எடுத்துக்கணுங்க. இங்கே பாருங்கள், இப்படி கவுரு எடுத்துக்கணும். நான் சொல்கிறேன் எப்படிலாம் பண்ணணும். இப்படி சுற்றினோம்னா இப்படி நம்ம இந்த கவுத்தை சுற்றினோம்னா குதிரை ஓடுங்க. பக்கத்தில் சென்டரில் போயிட்டு இப்படி சுற்றினோம்னா ஓடும். நம்ம மிரட்டணும். அது என்ன சங்குதோ அவ்வளோ சங்குற வரைக்கும் நம்ம இப்படி சுற்றிட்டே தான் இருக்கணுங்க. அது அப்படியே சுற்றியே ஓடிட்டே இருக்கும். வாங்க இப்போ போய் பண்ணலாம். ஹை ஹையா ஹை ஹை ஹையா ஹா ஹை ஓ ஓ ஓ ஓ ஓ. பார்த்தீங்கன்னா எப்படி குதிரை நம்ம சங்க வச்சுன்னு பார்த்துருந்தீங்களா? அதே மாதிரி தாங்க அது. இதே மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா குதிரை சீக்கிரம் சங்கி போயிடும். நான் காலையிலேயே சங்க வச்சுட்டேன். சங்க வச்சு ஒரு ரவுண்டு ஓட்டினேன். அப்புறம் கம்முன்னு போச்சு. இப்போ நல்லா கழுவி விட்டு இப்போ மேலே கட்டியிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.